ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பென்டா அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த allout அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்துக்கு எதனால் allout அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, சாதாரணமாக ஒரு சில மருந்துகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில பூச்சிகளை மட்டும் தான் கட்டுப்படுத்தும். இது வந்து புழுக்களையும் கட்டுப்படுத்தும், பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். அதாவது காமனாக எந்த ஒரு பயிருக்கும் ஏற்படக்கூடிய பூச்சிகள், புழுக்கள் இந்த ரெண்டையுமே சேர்த்து இந்த மருந்தை வந்து கட்டுப்படுத்துறதுனால இந்த மருந்துக்கு வந்து allout அப்படின்னு பேர் வச்சுருந்துருக்காங்க. இந்த மருந்தில் வந்து என்ன டெய்லியும் என்னென்னு இருக்குன்னு பார்க்கும்போது, அதாவது கெமிக்கல் கம்போசிஷன் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது emamectinbenzoate 1.5% ப்ளஸ் fipronil 3.5% SC ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது ஒரு திக்கான சொல்யூஷனாக இருக்கும். இதை வந்து நம்ம தண்ணியில் கரைச்ச உடனே ரொம்பவே சுலபமாக கரைஞ்சிரும். அதேமாதிரி இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலிமா என்னென்ன பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம்னு பார்க்கும்போது த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கு யூஸ் பண்ணலாம். அதுமாதிரி ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்களோட தாக்குதலுக்கு யூஸ் பண்ணலாம். ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பேன்களோட தாக்குதலுக்கு யூஸ் பண்ணலாம். இது போக ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கு யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ஃப்ரூட் போரர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காய் துளைப்பானுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த காய் துளைப்பான் வந்து புழுக்கள் தான், அதாவது காயை உண்ணக்கூடிய புழுக்கள். இது இல்லாமல் கேட்ரிபில்லர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற இலை புழுவாக இருக்கட்டும், இல்லைன்னா பச்சை புழுவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான புழுக்களை அழிக்கிறதுக்கும் இது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஓவராலாக புழுக்கள் மட்டும் இல்லாமல் த்ரிப்ஸு, ஏபிட்ஸு, ஒயிட் ஃப்ளைஸ் இந்த மாதிரியான சாறு உறிஞ்சும் பூச்சிகளையும் கட்டுப்படுத்துது. ஸோ இது வந்து ஒரு allout அப்படின்ட்டு குறிப்பிட்றாங்க. அதேமாதிரி அந்த மருந்தை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது நம்ம சொல்லிருக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் புழுக்கள் தாக்குதல் வந்து எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அந்த பயிருக்கு இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா புழுக்கள் பூச்சிகள் கட்டுப்படும். அது எந்த மாதிரியான பயிராக இருந்தாலும் சரி, பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே நம்ம வந்து இதை ஸ்ப்ரே பண்ணலாம். இதனால் நம்ம சொல்லிருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் நல்லாவே கண்ட்ரோல் கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml 2 ml வரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனால் பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. 1.5 ml அப்படிங்கிறது வந்து ஆரம்ப நிலையில், அதாவது ஒரு தடவை இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும் கட்டுப்பட்டுரும் அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் தாக்குதலுக்கு நம்ம 1.5 ml use பண்ணலாம். இதே 2 ml வந்து எப்போ யூஸ் பண்ணணும்னா பூச்சிகள் புழுக்கள் தாக்குதல் வந்து ரொம்பவே தீவிரமடைந்து இருக்கும்போது யூஸ் பண்ணணும். எப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஏக்கரில் வந்து நம்ம பாகற்காய் பயிர் தான் விதைச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பாகற்காயில் வந்து புழுக்களோட தாக்குதலும் வெள்ளை ஈக்களோட தாக்குதலும் ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். இந்த ஒரு ஏக்கர் பாகற்காய் பயிரில் வந்து இந்த வெள்ளை ஈக்களோட தாக்குதல் முழுமையாக பரவி இருக்கக்கூடிய நிலையில் நம்ம இந்த மருந்தை வந்து 2 ml ஊற்றி பயன்படுத்தணும். 2 ml ஊற்றி பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பூச்சிகள் கட்டுப்படுற விகிதமும் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதேமாரி இந்த மருந்தை வந்து மற்ற மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி 3 நாட்களுக்கு ஒரு முறையோ 4 நாட்களுக்கு ஒரு முறையோ ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மினிமம் நம்ம வந்து 7 டேஸ் இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம். அதாவது 7 நாட்கள் இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம். எதனாலனா இந்த மருந்தில் வந்து emamectinbenzoate வந்து புழுக்களுக்கு ரொம்பவே சிறந்த மருந்து. இது இல்லாமல் fipronil வந்து இந்த சாரஞ்சம் பூச்சிகளை அழிக்கிறதுல ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து. ஸோ இந்த ரெண்டு மருந்தும் இதில் வந்து கம்பைன் ஆகிருக்கிறதுனால நம்ம வந்து குறைஞ்சபட்சமே 7 நாள் இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்ப்ரேலேருந்து இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்குறதுக்கு. அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி.
அதேமாதிரி அதிகபட்சமாக எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம்னா, இந்த புழுக்கள் பூச்சி தாக்குதல் வந்து திருப்பி அக்கறை ஆகிற வரை, திருப்பி இது வந்து கண்டறியப்படுற வரை நம்ம வந்து இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து திருப்பி வரக்கூடாது, ப்ரிகாஷனாகவே ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளான நாட்களில் எப்போ வேணால் நம்ம வந்து ரிப்பீட்டடாக கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதனால் பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி 2 mlங்கிறது அதிகபட்சமான அளவு தான். அதுக்கு மேலே 2.5 ml அப்படிங்கிற அளவில் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து செலவு தான் கூடும். ஸோ முடிஞ்ச அளவு 1.5 mlலேருந்து 2 ml use பண்ணுறதுக்கே பாருங்கள். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சானங்கள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1/4 லிட்டரு பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 350 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரை ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுவே அரை லிட்டர் பேக்கேஜாக வாங்கினீங்கன்னா 650லேருந்து 700 ரூபா வரை ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி அதிகப்படியான ஏக்கர் பரப்பளவில் பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து 1 லிட்டரு பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. 1 லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1200 ரூபாயிலேருந்து 1250 ரூபா வரை ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அரை லிட்டர் பேக்கேஜோட கம்பேர் பண்ணும்போது அரை லிட்டர் வந்து 650 ரூபா அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலும், 1 லிட்ரு 1200 ரூபா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் கரெக்டாக 100 ரூபா வந்து நமக்கு ரெடியூஸ் ஆகுது. இது இல்லாமலும் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் நம்ம அரை லிட்டர் பேக்கேஜ் 2 வாங்குறதுக்கும் 1 லிட்டர் பேக்கேஜ் 1 வாங்குறதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் குறைக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு 2 ஏக்கருக்கு மேலே இடம் வச்சுருக்கவங்க வந்து 1 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இதே மாதிரி வேறு எந்த மருந்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலயமா இதே மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். இந்த மருந்தை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா வீடியோவும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.